பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின காரியத்திலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். 1 கொரிந்தியர் 10:13 இருந்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடே கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இந்த வசனம் மூன்று காரியங்களை காண்பித்து கொடுக்கிறதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இந்த உலகத்துல மனிதர்களாகி உங்களுக்கு எனக்கும் சோதனை உண்டு. ரெண்டாவது, திராணிக்கு மேலாக உங்களையும் என்னையும் அவர் சோதிப்பதில்லை. மூன்றாவது, சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் என் ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோதனையே இல்லை, பாடுகளே இல்லை என்று சொல்லி யாராவது போதிப்பார்களேனா அது பொய்யான சத்தியம். அதை நம்பக்கூடாது. ஆமென். உங்களுக்கும் எனக்கும் பாடுகள் உண்டு, பலவீனங்கள் உண்டு, சோர்வுகள் உண்டு, சோதனைகள் உண்டு. ஆகவே தான் ஆண்டவர் இயேசு சொல்லும் பொழுது அருமையாக சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் கலங்காதீங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் நேர்த்தியாக 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசு கொண்டு வருகிற சோதனைகளுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி இருக்கிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்போ நம்முடைய சகோதரர்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பாடுகள் வந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு 40 நாள் உபவாசம் முடித்த பின்பதாக ஊழியத்தின் பாதையில புறப்பட்டு வருகிறதை பார்க்க முடிகிறது. சோதனைக்காரன் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கும்படியாக விரும்புகிறான். மூன்று விதமான சோதனைகளை கொண்டு வரான். ஒன்று கண்களின் இச்சை, ரெண்டாவது மாமிசத்தின் இச்சை, மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை. இந்த மூன்று விதமான இச்சைகளை கொண்டு சோதிக்கிறதை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகத்துல வாழுகிற அத்தனை பேருக்கும் கடைசி மூச்சு விடுற வரைக்கும் இந்த மூன்று விதமான சோதனைகளை ஒருவேளை சோதனைக்காரன் கொண்டு வரலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். உலகத்தில் இருக்கிறவனை காட்டில் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் இயேசு பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கும் எனக்கும் பலன் கொடுப்பார். அப்போ முதல் காரியம் என்ன? இந்த உலகத்தில் நமக்கு சோதனை உண்டு. ரெண்டாவது, திராணிக்கு மேலாக சோதிக்க நம்மை அனுமதிப்பது இல்லை.
ஐசக்காகிய எனக்கு எந்த அளவுக்கு சோதனைகளை சகிக்கக்கூடிய திறன் உண்டு என்பதை என் ஆண்டவர் அறிந்திருப்பார். ஆமென். அதற்கு மேலாக உங்களையும் என்னையும் அவர் சோதிப்பதற்கு அனுமதிப்பதே இல்லை. உலகத்திலே பெரிய அப்போஸ்தலர் ஆண்டவர் இயேசுவுக்கு பின்பதாக வாழ்ந்தவர் பவுல் அப்போஸ்தலர். அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார், நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணினேன், ஆண்டவரே இந்த முள் மீண்டும் மீண்டும் என்னை குத்தி கொண்டே இருக்கிறது, இந்த முள் என்னை விட்டு அகற்றி போடும் என்று சொல்லி, இந்த சோதனை என்னை விட்டு அகலட்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணினேன். உன்னுடைய சோதனையில் என்னுடைய பலனை உனக்கு நான் காண்பித்து கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் பவுலோடு கூட பேசுகிறது என் வேதம் அருமையாக காண்பித்து கொடுக்கிறது. உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன். எனக்கு அன்பான தேவஜனமே, அப்போ திராணிக்கு மேலாக உங்களையும் என்னையும் அவர் சோதிப்பதற்கு அனுமதிப்பதே இல்லை, அனுமதிப்பதே இல்லை. இறுதியா பாருங்க, இந்த வசனத்துல சோதனை ஒருவேளை வரலாம், அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் வழி காண்பிப்பதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். சோதனைக்காரன் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கிறான். சோதிக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு எப்படி அந்த பொல்லாத சத்துருவின் சோதனைகளுக்கு ஜெயங்கொண்டார்? வசனத்தை சொல்லி சொல்லியே எழுதியிருக்கிறதே, சொல்லியிருக்கிறதே என்று சொல்லி வசனத்தை மேற்கோள் காட்டி ஆண்டவர் இயேசு ஜெயம் பெறுகிறத என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அப்போ அந்த பாவத்திலிருந்து அந்த சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் வழிகளையும் காண்பித்துக் கொடுப்பாராம். ஒரு மனிதன் சோதனைக்குள்ள மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு காக்கப்பட வேண்டுமேயானா வழி என்ன? இந்த ஜீவ வழி, இந்த ஜீவ வார்த்தை அவனுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, ஆண்டவரோடு நெருங்கி உறவாடுகிற ஜெபம் நமக்கு தேவை. மூன்றாவது, கிறிஸ்துவை அறிந்தவர்களோடு வைத்துக் கொள்ளக்கூடிய ஐக்கியம். சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழியையும் என் ஆண்டவர் இயேசு நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். என் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது வசனத்தில் வேரூன்றியிருந்தார், ஜெபத்தில் நிலைத்திருந்தார், ஐக்கியத்தில் தன்னை இணைத்திருந்ததையும் என் வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. அப்படி செய்வோம் யானா சோதனைக்கு நீங்களும் நானும் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒருவேளை நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்களோ, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில், எங்களுடைய சபையில், எங்களுடைய பிஸ்னஸில் பலவிதமான சோதனைகளை நான் சந்திக்கிறேன். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த பாவம் வேண்டாம்னு நினைக்கிற மீண்டும் அதே பலவீனம், சோர்வுகள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் மீண்டும் மீண்டும் நான் இடம் கொடுத்து விடுகிறேனே, எனக்கு உதவி செய்ய யார் உண்டு என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறீங்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் இயேசு பேசும்படியாக விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறியாத நபராக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களோ, யாராக இருந்தாலும் எல்லாருக்காகவும் வந்த இயேசு உங்களை பார்த்தும் பேசுகிறார். நான் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன், சோதனையில் தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் என்று கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? உங்களையும் என்னையும் சோதனையிலிருந்து தப்பித்துக் கொண்டு புது வாழ்க்கையை நோக்கி பயணப்படுவதற்கு உதவி செய்ய விரும்புகிற ஆண்டவர் இயேசுடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் வேளையிலும் நம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. இந்த நாளிலும் சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழிவாய்ப்புகளை கர்த்தர் காண்பித்துக் கொடுத்து நன்றி செலுத்துகிறோம். சோதனையின் மீது ஜெயங்கொண்டு ஒரு ஜெயமுண்ட கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களை போல நாங்களும் ஜெயங்கொண்டவர்களாக விளங்க கர்த்தர் எங்கள் மீது கிருபையாக இருங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்புங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.